வணக்கம் நண்பர்களே, welcome to Movie Critic channel. லைவ்ல இருக்கிற ஒரு ரேடியோ ஸ்டேஷனுக்கு திடீர்னு ஒரு தீவிரவாதி கால் பண்ணா என்ன ஆகும்? அதுதான் இந்த படம். வாங்க, the terror live படத்தோட கதை என்ன அப்படிங்கிறத மேலோட்டமா தெரிஞ்சுக்கலாம். படத்தோட ஹீரோ ஒரு ரேடியோ ஸ்டேஷன்ல வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிறாரு. ஒரு நாள் அவரு லைவ்ல இருக்கும்போது ஒரு தீவிரவாதி ஒருத்தர் அவருக்கு கால் பண்ணி தான் ஊர்ல இருக்கிற ஒரு பாலத்துக்கு பாம் வச்சிருக்கிறேன், தனக்கு ஏற்பட்ட ஒரு இழப்புக்கு ஜனாதிபதி தாங்கிட்ட மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு டிமாண்ட் பண்றாரு. இதுக்கப்புறம் அந்த ஸ்டூடியோல நடக்கிற சம்பவங்கள் என்னென்ன அப்படின்னு சொல்றதுதான் இந்த படத்தோட மீதி கதையே. படத்துல ஹீரோவா நடிச்ச ஹா ஜுங் வூ பிரமாதமா நடிச்சிருக்கிறாரு. அவரு வர காட்சிகளை பார்க்கும்போது ஆடியன்ஸுக்கு உண்மையா நடக்கிற ஒரு ஃபீலை அவருடைய காட்சிகள் நல்லாவே ஏற்படுத்துது. இந்த படம் ஒரு மணி நேரம் முப்பத்தி அஞ்சு நிமிஷம் ரன் ஆகக்கூடிய ஷார்ட்டான படம். குயிக்கா உங்களால பார்த்து முடிக்க முடியும். படத்தோட திரைக்கதையில தேவையில்லை அப்படின்னு எந்த ஒரு காட்சிகளையுமே உங்களால சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு படம் ஆரம்பிச்சதுல இருந்து முடிகிற வரைக்கும் ஆடியன்ஸுக்கு சீட்டேஜ் மூமெண்ட்டை நல்லாவே தர அளவுக்கு திரைக்கதை சூப்பராகவே இருக்குது. படத்துல வர டிசாஸ்டர் சம்பந்தப்பட்ட காட்சிகளை இவங்க சினிமாட்டோகிராபிக் மூலமாகவும் விஷுவல்ஸ் மூலமாகவும் காட்சிப்படுத்தின விதங்கள் நல்லாவே இருக்குது. படத்துல ஹீரோ தீவிரவாதி கிட்ட பேசி அவரை வசனங்கள் மூலமா சமாளிக்கிற காட்சிகள் நல்ல த்ரில்லிங்கா இருக்குது. படத்தோட குறைகள் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த படம் முழுக்க முழுக்க ஒரு ஸ்டூடியோக்குள்ள நடக்கிற மாதிரி தான் கொண்டுட்டு வரப்பட்டிருக்குது. சோ விஷுவல்ஸ் சில இடங்கள்ல ரிப்பீட் ஆகிற ஒரு ஃபீலை ஏற்படுத்த தான் செய்யுது. மத்தபடி படத்துல பெருசா குறைகள் அப்படின்ட்டுன்னு எதுவுமே கிடையாது. ஒரே வார்த்தையில சொல்லணும்னா இந்த படம் உங்க டைமுக்கு ஒர்த்தான ஒரு சூப்பரான படம் தான் இந்த படம். பத்துக்கு ஏழு ரேட்டிங் கொடுக்கலாம். இந்த படம் ஒரு ஃபேமிலி வாட்சபிள் தமிழ் டப்பிங்லயே இருக்குது. இந்த ரிவ்யூ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் அடுத்து போடக்கூடிய வீடியோஸ் மற்றும் ஷார்ட்ஸ் உங்களுக்கு கண்டிப்பா வந்தே சேரும். இந்த வீடியோ பத்திய உங்க கமெண்ட்ஸை பதிவிட மறந்துடாதீங்க. நாம வேற ஒரு வீடியோல சந்திக்கலாம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.